Hello everyone, நடிகர் தனுஷின் 57வது படத்தை இயக்கப் போவது இவரா? நாயகி யார்? செம்ம கூட்டணி, முழு தகவல் இங்கு. நடிகர் தனுஷ் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி சாதனை செய்திருப்பவர். கடைசியாக தனுஷ் நடிப்பில் ராயன் படம் வெளியாகியிருந்தது. அவரே இயக்கி நடித்தும் இருந்தார். தற்போது ரசிகர்கள் தனுஷ் நடிப்பில் அதிகம் எதிர்பார்ப்பது இட்லி கடை படம். அண்மையில் இப்படத்தில் அருண் விஜய் நடிக்கும் விஷயம் ஃபர்ஸ்ட் லுக்குடன் வெளியாக ரசிகர்களால் இன்னும் ஆர்வமாக்கிவிட்டனர். தனுஷ் அடுத்தடுத்து நிறைய படங்கள் கமிட்டாகி வர தற்போது ஒரு புதிய தகவல் வலம் வருகிறது. அதாவது தனுஷின் 57வது படத்தை லப்பர் பந்து என்ற ஹிட் படத்தை கொடுத்த தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் நடிக்க உள்ளாராம். டான் பிக்சர்ஸ் தயாரிக்க நாயகியாக சாய் பல்லவியும் முக்கிய கதாபாத்திரத்தில் அருள்நிதி நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அப்டேட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.